Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் 18ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 4ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை சக்தி வாய்ந்த நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன சக்தி வாய்ந்த புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை அஷ்டமியானது வந்திருக்கு. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமி. தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமி ஆனி மாதத்தில் வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் புதன்கிழமை அதுவுமா வந்திருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழி வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சது தான். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இந்த பழமொழியில் புதன்கிழமைங்கிறது ஒரு சிறப்பான நாளுங்கிறது மட்டும் நல்லா நினைவில் இருக்கும். அதனாலேயே நல்ல சுபகாரியங்கள் செய்கிறது, பொருளாக வாங்கிறது, இது எல்லாத்துக்குமே உகந்த நாளாக புதன்கிழமை விளங்குது. இப்பேற்பட்ட புதன்கிழமை நாளை நாள் தேய்பிறை அஷ்டமியாக வரும்போது கண்டிப்பாக இந்த அஷ்டமி சக்தி வாய்ந்த அஷ்டமியாக மாறுது. ஸோ இந்த அஷ்டமியில் நாம் என்ன பரிகார வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அஷ்டமி அப்படிங்கிறது நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம் இது ஒரு ஆபத்தான நாளுன்னு. ஆனால் அஷ்டமி ஒரு ஆபத்தான நாள் கிடையாது, ஒரு தெய்வீகமான நாள் என்று சொல்லலாம். அஷ்டமி அன்னைக்கு யாருக்கு ரொம்ப உகந்த நாளுன்னா பைரவருக்கு ரொம்ப உகந்த நாள். பைரவருங்கிறவர் வந்து சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு கடவுள். எல்லா சிவன் கோவில்லையும் ஈசானிய மூலையில் பைரவர் சன்னிதானம் இருக்கும். அந்த பைரவர் சன்னிதானத்தில் பைரவருக்கு எல்லா நாளுமே நைட்டில் இரவு கால பூஜை நடைபெறும். ஏன்னா கோவிலுடைய காவல் தெய்வமாக பைரவர் விளங்குறாரு. அப்பேற்பட்ட பைரவரை நாம் விளங்கும் போது நமக்கும் காவல் தெய்வமாக இருப்பார். இந்த பைரவர் வந்து சிவனுடைய அவதாரங்களில் ஒன்று. சிவன் எடுத்த நிறைய அவதாரங்களில் இந்த அவதாரமும் வந்து மெயின் அவதாரமாக திகழ்கிறது. இந்த அவதாரத்துடைய நோக்கமே காவல் தெய்வமாக இருக்கிறது தான். அதனால தான் ஈசன் கோவிலில் வந்து எந்த ஒரு திருட்டும் நடக்காமல் இருக்க சாவி வந்து இவர்கிட்ட ஒப்படைக்கப்படும். இவர் பாதுகாவலராக இருப்பாருன்னு. அதனால தான் என்னவோ இவருக்கு வாகனமாக நாயானது விளங்குது. நாய் எப்படி வீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்குமோ அது போல் இவரும் பாதுகாப்பாக இருப்பாருங்கிறதுனால இவருடைய வாகனமாக அது திகழ்கிறது. இப்பேற்பட்ட பைரவரை நாம் டெய்லி வழிபாடு செய்ய முடியாட்டியோ இந்த மாதிரி ஸ்பெஷல் அக்கேஷ்னலாவது வழிபாடு செய்யணும். அதாவது ஸ்பெஷல் நாள்லையாவது வழிபாடு செய்யணும்.
அந்த வகையில் அஷ்டமிங்கிறது இவரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். இந்த நாளில் இவரை இந்த முறையில் வழிபாடு செய்தால் கஷ்டங்கள் அகலும் என்பது சொல்லப்படுது. ஸோ கஷ்டங்கள் அகல்வதற்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த முறையில் நாளை நாள் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். சரி வாங்க, என்ன முறையில் வழிபாடு செய்யணுங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும், அதே சமயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னங்கிறது தெளிவாக வந்து புரியும். நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைப்படுவதற்கு முதல் காரணமே இந்த 3 விஷயங்கள் தான். ஒன்று, சோம்பேறித்தனமாக இருப்பது, தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கி கொள்வது, எல்லா விஷயத்திற்கும் பயந்து பயந்து விலகி நிற்பது. இந்த விஷயங்களில் இருந்து நாம் வெளிவந்து விட்டாலே போதும், நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். ஸோ இந்த 3 விஷயங்களால் தான் நம்மளோட லைஃப்பில் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேறி விடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் அதற்கு உழைக்கணும். ஆக்சுவலி இதற்கான நேரமும் காலமும் கைகூடி வர வேண்டும். உங்களுக்கான நேரமும் காலமும் கைகூடி வந்து விட்டதுன்னா கண்டிப்பாக உங்களை அடிச்சுக்க யாரும் இருக்க முடியாது. நாளை தினம் புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அஷ்டம திதி. இந்த நாளில் முக்கியமான நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளில் நாளை நாள் இந்த 3 தெய்வங்களை வழிபாடு செய்தாலே போதும், உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே வந்து விலகிவிடும். அதுதான் உண்மை. ஸோ சிவபெருமான், பெருமாள், லக்ஷ்மி நரசிம்மர் இவங்க 3 பேரையும் தான் நாளை நாள் வழிபாடு செய்யணும். நாளை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் இவர்கள் தான். ஆக்சுவலி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க, பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாள் கோவிலுக்கு அங்கே போய் அங்கே லக்ஷ்மி நரசிம்மரையும் பெருமாளையும் சேர்ந்து தரிசனம் செய்யுங்க. இந்த 3 தெய்வங்களையும் நாளை ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் அந்த இடத்துல சென்று தரிசனம் செய்ய வேண்டும். வீட்டு பக்கத்திலேயே சின்ன சின்ன சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவில்களில் இந்த சுவாமிகள் இருக்கிறது என்றாலும் அங்கு சென்று நாளை தினம் இந்த கோவில்களில் நான் சொல்கிறக்கூடிய விஷயத்தை செய்யுங்க. அந்த 3 கோவில்கள் சன்னிதானத்துக்கு போய் என்ன பண்ணுன்னா, நல்லெண்ணெயில் தீபம் போட்டு உங்களால் முடிந்த சில முக்கியமான பூஜை சம்மந்தப்பட்ட பொருட்களை அந்த கோவிலில் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அந்த 3 தெய்வங்களுக்குமே வாங்கி கொடுத்து அந்த 3 தெய்வங்களையுமே தரிசனம் செய்து வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் பிடித்த பீடைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அகலோ. லக்ஷ்மி நரசிம்மர் சன்னிதானம் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இல்லாத பட்சத்தில் வெறும் நரசிம்மர் சன்னிதானம் இருந்தாலும் அவரையே தரிசனம் செய்து அவருக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க.
சிவன் கோவிலுக்கு போய் அங்கு சில பொருட்களை வாங்கி கொடுத்து அங்கு கொஞ்ச நேரம் அமர்ந்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லுங்க. அப்புறம் பெருமாள் கோவிலுக்கு போகும்போது அங்கு பொருட்களை வாங்கி கொடுத்து விளக்கேற்றி அங்கு அமர்ந்து ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லுங்க. அங்கு லக்ஷ்மி நரசிம்மர் சன்னிதானத்துக்கு அமர்ந்து அங்கே நரசிம்மமூர்த்திக்கு விளக்கேற்றி நரசிம்மமூர்த்தியே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை சொல்லி உங்கள் வழிபாட்டை இந்த மாதிரி நாளை நாள் மேற்கொள்ளுங்க. நாளை நாள் இந்த 3 தெய்வங்களை இந்த 3 மந்திரங்களை கூறி வழிபாடு செய்யணும். உங்கள் வீட்டுக்கு அருகில் இந்த 3 கோவில்களும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சிவன் கோவில், பெருமாள் கோவில் கண்டிப்பாக இருக்கும். அங்கேயாவது மட்டுமாவது சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இது நாளை காலை உங்களுடைய வேலையை துவங்குவதற்கு முன்பு இந்த வழிபாட்டை செய்வது மிக மிக சிறப்பு. காலையில் குளித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி காலை 7 மணிக்கு முன்பாக கோவிலுக்கு சென்று வருவது நல்லது. இதுவே உங்கள் முதல் வழிபாடாக நாளை நாள் வைத்து கொள்ளுங்க. நாளை இந்த வழிபாட்டை செய்தால் வாழ்க்கையில் சீக்கிரம் நீங்கள் முன்னேறி தேவையான அத்தனை வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதுதாங்க நிதர்சனமான ஒரு உண்மை. அடுத்ததாக அஷ்டமி என்றாலே நம்ம நினைவுக்கு வருபவர் பைரவர் தான். ஸோ அதனால் நாளை நாள் அஷ்டமி வழிபாட்டை மாலை நேரத்தில் தான் செய்ய வேண்டும். நாளை மாலை பழமையான சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு பைரவர் அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்க. வழிபாட்டை அங்கு மேற்கொள்ளுங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. ஆக்சுவலி நாளை நாள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது ரொம்பவே உங்களுக்கு லைஃப்பில் சிறப்பை கொண்டு வரும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், புனுகு வாங்கி கொடுத்தீங்கன்னா பைரவர் பாதத்தில் வைத்து எடுத்திங்கன்னா அது ரொம்ப சிறப்பு. ஆக்சுவலி அதை வைத்து எடுத்ததுக்கு பின்னாடி அதை ரூபாய் நோட்டில் தடவி கடன் தீர வேண்டும் என்ற பிரார்த்தனை செய்தால் கடன் சுமையிலிருந்து ஈஸியாக விடுபடலாம். ஸோ பைரவர் சன்னிதானத்தில் இதை நாளை நாள் செய்ய பாருங்கள். புனுகு வைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து ரூபாய் நோட்டில் தடவை பாருங்கள். அப்புறம் நாளை நாள் பைரவர் சன்னிதானத்தில் பூசணிக்காய் கிடைச்சதுன்னா அதில் தீபம் ஏற்றுங்க. பைரவருக்கு முந்திரி பருப்பு வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்யுங்க. இது போல் நாளை நாள் சின்ன சின்ன எளிய வழிபாடுகளை நாளை மாலை செய்தாலே காலத்தால் வரக்கூடிய துன்பங்கள் உங்களை எதுவுமே செய்யாது. அதுபோல் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியோ, எதிரி தொல்லையிலிருந்து விடுபட முடியும். ஸோ காலபைரவர் வழிபாடு சிறப்பானது, மிஸ் பண்ணிடாதீங்க. மேலே சொன்ன அத்தனை விஷயங்களையும் நாளை தினம் பின்பற்ற வேண்டும். எந்த ஒரு கட்டாயமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நான் சொல்லலை. உங்களால் முடிந்த நாளை நாள் நான் சொன்ன ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து சின்னதாக நாளை தினம் இறை வழிபாட்டை மட்டும் செய்து விடுங்க.
நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத துன்பங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும். அந்த ஒரு இதோடு இப்போ நான் இந்த வீடியோவை வந்து முடித்துக்கொள்கிறேன். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் பைரவர் வழிபாடு அப்புறம் அந்த 3 தெய்வங்கள் வழிபாடு பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான தாள்கள்லாம் வந்து போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.